அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கின்றோம். மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் பேச போகின்றோம். பொதுவாக ஒரு பொதுமொழி இருக்கிறது, அயோக்கியர்களின் இறுதி புகலிடம் தேசபக்தி என்று சொல்வார்கள். ஒரு முக்கியமான ஒரு முதுமொழியாக இருக்கிறது. அயோக்கியர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் தேசபக்தியை அதிகமாக பேசுவார்கள். அயோக்கியர்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், அவர்கள் தேசபக்தியில் அதிகரித்த நாட்டமும் தேசத்தை மீட் மீட்கும் மீட்பர்கள் என்று அடிக்கடி சொல்வார்கள். அவர்கள்தான் உலகம் முழுவதும் பல்வேறுபட்ட திருடர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு விடயம் நிகழ்ந்திருக்கிறது. அது பற்றி விரிவாக பேச போகின்றோம். அதுபோல உள்ளூராட்சி மன்றங்களில் இறங்கியுள்ள வேட்பாளர்களின் தகுதி தராதரம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்களை இந்த காணொலியூடாக பேச போகின்றோம். அந்த அடிப்படையில் உங்களுக்கெல்லாம் தெரிந்த விடயம், உலகம் முழுவதும் அறிந்த விடயம், பிரித்தானிய அரசாங்கம் மூ முக்கியமாக நால்வருக்கான தடையை விதித்திருந்தது. முக்கியமாக அந்த விதித்தவர்களில் ஒருவர் கருணா அம்மான், மற்றவர் கூட்டு படைகளின் தளபதி சவேந்திர சில்வா, அதே போல வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய உள்ளிட்ட நால்வருக்கு எதிரான தடையை, பயண தடையை பிரித்தானிய அரசாங்கம் விதித்திருந்தது. அந்த அடிப்படையிலே சிந்திக்கும் பொழுது இன்றைய தினம் உள்ளிட்ட பத்திரிகை உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்களிலும் ஒரு முக்கியமான பேசுபொருளாக இந்த தடைகளுக்கு எதிராக பல்வேறுபட்ட நபர்களும் தங்களுடைய தேசபக்தியை தூக்கி பிடித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ, அதே போல அவர்களுடைய கட்சியை சேர்ந்த அலி சப்ரி முன்னாள் நீதியமைச்சராக இருந்தவர், அதே போல மஹிந்த குடும்பத்தின் கைக்குழந்தையான விமல் வீரவன்ச உள்ளிட்டவர்கள், அதே போல சவேந்திர சில்வா உள்ளிட்ட பல்வேறுபட்ட நபர்களும் தேசபக்தி, அதே போல இராணுவத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறுபட்ட கூக்குரலை எழுப்பியிருக்கிறார்கள். முக்கியமாக அதிலே நாங்கள் பார்க்க வேண்டிய ஒருவருடைய கருத்து, நாமல் ராஜபக்ஷ சொல்கிறார், இராணுவத்தை பாதுகாக்க மக்கள் திரள வேண்டும், ஈழத்திற்கான கனவை நனவாக்க முயற்சி என்று நாமல் கூறுகிறார். அதே போல அலி சப்ரி சொல்கிறார், புலம்பெயர் பிரிவினைவாதிகளால் ஒற்றையாட்சிக்கு பெரும் ஆபத்து என்று சொல்கிறார். அதே போல முக்கியமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் மொட்டுவின் ஊடக பேச்சாளராக இருப்பவர் அவர் சொல்லியிருக்கிறார், மஹிந்த காலத்தில் முடியாதவற்றை இப்போது நிறைவேற்ற முயற்சியா என்று சொல்லியிருக்கிறார். அதே போல எல்லாருக்கும் தெரிந்த விடயம், பொதுஜன பெரமுனவின் முக்கியமான ஒருவர் அவர் சொன்ன விடயம் வந்து உலகின் மோசமான பயங்கரவாதிகளுக்காக இலங்கையை பிரிட்டன் காட்டி கொடுக்க கூடாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட நபர்களும் முக்கியமான பேசுபொருளாக இந்த தடை மீதான விவாதத்தை எடுத்திருக்கிறார்கள். இதிலே விரிவாக சொல்ல வேண்டும், உலகம் முழுவதும் இந்த இறுதி யுத்தத்திலே இடம்பெற்ற பல்வேறுபட்ட குற்றங்கள், யுத்த குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பிலே பல்வேறுபட்ட தரப்பினராலும் பேசப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் கூட இதுக்கான விவாதம், அதுபோல பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதே போல எதிர்காலங்களிலும் அறுபதாவது ஐக்கிய நாடுகள் சபை பொதுச்சபையிலே ஒரு தீர்மானம் எட்டப்பட இருக்கிறது. இந்த அடிப்படையில யோசிக்கின்ற பொழுது இறுதி யுத்தத்தில் நிகழ்ந்த கொடூரங்கள் தொடர்பிலே அதிகமாக பேசப்படுகிறது. இறுதி யுத்தம் உங்களுக்கெல்லாம் உலகம் முழுவதும் தெரிந்த விடயம். யுத்தம் என்பது உயிரிழப்புகள் ஏற்படுத்துவது இருந்த பொழுதிலும் பலவந்தமாக பலவந்தமாக துஷ்பிரயோகம், அதே போல பலவந்தமாக செய்யப்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பிலே அநீதியான மனித குலத்துக்கு எதிரான விடயங்கள் தொடர்பிலே அதிகமாக அவதானம் செலுத்தப்படுகிறது. அது அப்படியான அநீதிகள் இலங்கை யுத்தத்திலே இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி சர்வதேச ரீதியாக பேசப்படுகிறது. அது தமிழர்களுக்கு தெரிந்திருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிரேரணையாக ஐக்கிய நாடுகள் சபையிலே வந்திருக்கிறது. அதே போல அது தொடர்பாக ஏற்கனவே கனடா அரசாங்கம் பல்வேறுபட்ட நபர்கள் மீதான தடையை ஏற்படுத்தியிருந்தது. சவேந்திர சில்வா தொடர்பிலே அமெரிக்கா தடையை ஏற்படுத்தியிருந்தது. அது நீட்சியாக இப்பொழுது பிரிட்டன் ஏற்படுத்தியுள்ள தடை உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது என்பதையும் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இது இதுக்குத்தான் இராணுவத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மஹிந்தவின் பிள்ளை நாமல் இப்பொழுது கூக்குரலிட்டு கத்த ஆரம்பித்திருக்கிறார். இவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரசாரத்திற்கான பேசுபொருளாக இதனை மாற்றியிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே இந்த காணொலி ஆரம்பத்திலே சொன்னது போல அயோக்கியர்கள் எப்பொழுதும் தேசபக்தியை பேசுவார்கள். தேசபக்தியை எவன் பேசுகிறானோ அவன் அதிக அளவிலே அயோக்கியனாக இருப்பான் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இந்த இடத்தில் தான் இந்த விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு முன்பான காணொலியிலே நான் கூறிய விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. முக்கியமாக நான் சொல்லியிருந்தேன், கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே ஆஹ் சதாசிவம் வியாழேந்திரன் கைது செய்யப்படுவார் என்று சொல்லியிருந்தேன். அதுக்கேற்றாற்போல் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா அம்மான் என்று சொல்லப்படுபவர் மீதான தடை ஏற்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் இடம்பெறும் அரசியல் அவதானங்கள் உலக அரசாங்கங்கள் அதே போல சர்வதேச அமைப்புகள் அவதானித்துக் கொண்டே இருக்கின்றன. அந்த அடிப்படையில் இவ்வாறான தடைகள் இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் நீட்சியாக பார்க்கும் பொழுது நாங்கள் இதற்கு வரவேற்றவர்கள் யார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், கனடாவின் நீதி அமைச்சராகவும் அதே போல நீதியரசராகவும் இருப்பவர் ஒரு தமிழர், அதுவும் இலங்கை தமிழர் என்பது எங்களுக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய விடயம். ஆனந்த சங்கரியின் புதல்வர் அவர் ஒரு கனடா தேசத்திலே நீதியமைச்சராக மாறியிருப்பது ஒரு மிக பெரும் ஒரு சந்தோஷமான விடயம். முக்கியமாக எங்களுடைய ஈழத்தை பொறுத்தவரையிலே ஒரு ஈழத்திலே அல்லது இலங்கையிலே ஒருவர் நீதியமைச்சராக வருவது என்பது, தமிழர் வருவது என்பது சவாலான விடயம். அதிலே சட்டமாதிபர் திணைக்களத்திலே தமிழர்களை எவ்வளவு நம்புவார்கள், அவர் போய் தமிழர்களுக்கு எவ்வாறு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதெல்லாம் கேள்வியான விடயம். இருந்த பொழுதிலும் அவர் கனடா தேசத்திலே சென்று நீதியமைச்சராகவும் சட்டமாதிபராக மாறியிருப்பது மகிழ்ச்சியான விடயம். அவர் இந்த தடையை வரவேற்றிருக்கிறார். அதே போல உமா என்று சொல்லப்படுகிற இன்னொரு பார்லமெண்ட் உறுப்பினரும் அந்த தடையை வரவேற்றிருக்கிறார். இப்படியெல்லாம் யோசிக்கும் பொழுது எங்களுக்கு இந்த தடைகள் எதிர்வரும் காலங்களிலே சாதகமான விளைவை ஏற்படுத்துமா என்பது தொடர்பில் அது பாரிய ஒரு விவாதம். இருந்த பொழுதிலும் இந்த தடைகள் தமிழருக்கான தீர்வுகளை சாத்தியப்படுத்துவதில் மிக பெரும் பங்குகளை வகிக்கும் என்று சொல்லி பல ஆய்வாளர்களும் சொல்லுகிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, இந்த தடைகள் ஒரு புறம் இருக்க, அதே நேரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, இலங்கை மக்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. எத்தனை தடைகள் வந்தாலும் தமிழர்கள் இருந்தால்தான் தமிழர்களுக்கு தீர்வு ஏற்படும். அப்படி தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழர்கள் பொருளாதார ரீதியாக மேம்பட வேண்டும். பொருளாதார ரீதியாக மேம்பட வேண்டினால்தான் அவர்கள் வாழ முடியும். தமிழர்கள் வாழாவிட்டால் தமிழர்களுக்கு தீர்வு கொடுத்து வேலை இல்லை. எலும்புக்கூடாக தமிழர்கள் மாறிய பிறகு எலும்புக்கூட்டிற்கா தீர்வை வழங்குவது என்று சொல்லியெல்லாம் முக்கியமான நாங்கள் ஆராய வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது உள்ளூர் அபிவிருத்தியை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உள்ளூர் ஆட்சி தேர்தலிலே வேட்பாளர்களை பார்க்கும் பொழுது சிரிக்கும்படியாக இந்த வேட்பாளர் தெரிவு இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் முக்கியமாக சொல்ல வேண்டும். தமிழரசு கட்சி, அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட கட்சிகளின் தெரிவுகளை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு சிரிப்பான விடயமாகவும் இருக்கிறது. ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்பு சொன்னார்கள், ஒரு பல்கலைக்கழகத்திலே வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டதாம். அது அரசியல் ரீதியான நியமனம். அந்த நியமனத்தின் போது உயரமானவர் நீ வாசல் துறக்க தகுதியானவர், ஓடியாடி திரிபவன் நீ அலுவலகத்திலே சேவகம் செய்யக்கூடியவன் என்று சொல்லி நியமனம் வழங்கப்பட்டதாக சொல்வார்கள் ஒரு பிரபல பல்கலைக்கழகத்திலே, தமிழ் சார் பல்கலைக்கழகத்திலே. இப்படியானவர்கள் போல்தான் வேட்பாளர்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். வேட்பாளர் நீண்ட காலம் கட்சியோடு இருக்கிறார், கட்சிக்கு டீசல் அடித்திருக்கிறார், கட்சிக்காக ஓட்டோ ஓடுகிறார், கட்சிக்கு காசு கொடுக்கிறார், கட்சிக்காக நோட்டீஸ் ஒட்டியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்ல வேண்டும். அதே போல trincomalee யிலும் இவ்வாறான பல்வேறுபட்ட தெரிவுகள் இடம்பெற்றிருப்பது என்பது ஒரு நகைச்சுவையான விடயமாக இருக்கிறது. முக்கியமாக ஆஹ் தமிழர்களுக்கு தீர்வு தரக்கூடிய, இல்லாவிட தமிழர்களுடைய இருப்பை பேணக்கூடிய இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே இந்த தமிழ் அபிவிருத்தியை செய்வதற்கு தகுதியானவர்கள் களம் இறங்கவில்லை என்று நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பலரும் வெறுமனே கட்சிக்கு சாயமடித்தவர்களும் கட்சிக்கு வெள்ளையடித்தவர்களும் கட்சிக்கு முருங்கைக்காக தூக்கியவர்களும் தான் இந்த வேட்பாளர் தெரிவிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாரம்பரியம் பாரியம் பாரம்பரியமாக கட்சியோடு நின்றவர்கள் தான் இந்த தேர்தலுக்காக வேட்பாளர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்களே ஒழிய மிகவும் சிறந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அல்லது அபிவிருத்தி நிலைபேண அபிவிருத்தி தொடர்பிலே அறிவுள்ள அக்கறை உள்ளவர்கள் இதிலே உள்ளீர்க்கப்படவில்லை என்பது ஒரு மனவேதனையான விடயம். இப்ப கணவேர் வேட்பாளராக மாறி இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க உள்ளூர் அபிவிருத்தி அபிவிருத்தி நிலைவேன் அபிவிருத்தி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரியாது. அவங்க என்ன இது கெட்ட வார்த்தை பேசுறீங்கன்னு சொல்ல சில பேர் கேட்கலாம். அப்படியானவர்கள் தான் இந்த வேட்பாளர் தெரிவிலே உள்வாங்கப்பட்டிருக்கார் என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும். இப்ப நாங்க சர்வதேச ரீதியா நாங்க பார்த்தோம்னு சொன்னா அந்த பிரிட்டன் விதித்த தடையின் நீட்சியாக தமிழருக்கு தீர்வு வரும்னு சொன்னா, தமிழருக்கு தீர்வு வந்தா தமிழாக்கள் அந்த தீர்வை அனுபவிப்பதற்கு தமிழர்கள் இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அந்த இடத்திற்கு தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக இருக்கிறது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தகுதியான வேட்பாளர்கள் பெருமளவிலே களமிறங்கப்படவில்லை. ஆங்காங்கே ஒரு சில வேட்பாளர்கள் தகுதியான வேட்பாளராக களமிறங்கி இருந்தாலும் அவர்கள் சபையை எவ்வாறு நடத்தப் போகிறார்கள் என்பது கேள்வியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண மாநகர சபை வந்து ஒரு பிரசித்தமான மாநகர சபை. அந்த மாநகர சபையிலே முதல் ஆனோல்ட் வந்தார், அப்புறம் மணிவண்ணன் வந்தார் என்று சொல்லி ஒரு ஒரு மாநகர சபையை தமிழர்கள் நடத்த வக்கில்லாதவர்கள், வழி இல்லாதவர்கள் என்பது ரீதியே உலகம் முழுவதும் அந்த செய்தி பேசப்பட்டிருந்தது. மாநகர சபையை கூட ஒழுங்காக ஒரு கட்சியால் கொண்டு நடத்த முடியவில்லை. ஆனால் ஆனால் இருந்தார், பிறகு மணிவண்ணன் வந்தார், பிறகு மணிவண்ணன் போனார் என்று சொல்லி அந்த ஒரு மாநகர சபையை கூட ஒழுங்காக நடத்த முடியவில்லை என்று சொல்லி விமர்சனங்கள் இருக்கிறது. அப்ப மாநகர சபையை நடத்த முடியாதவர்கள் எப்படி மாகாண சபையை ஏற்று மாகாண அரசாங்கத்தை நடத்தப் போகிறார்கள் என்பது ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது. எனவே கட்சிகள் எதிர்வரும் காலங்களிலே தகுதியானவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோளை முன்வைத்தாலும் ஆனால் யதார்த்தம் வேறதாகத்தான் இருக்கிறது. அர்ச்சுனா அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே நகைச்சுவையாக சொன்னார், கொடி கட்டினவனுக்கு தான் பதவி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. அது கொடி கட்டுறவனுக்கு பதவி கொடுக்குற பிழை இல்லை, ஆனா கொடி கட்டுறவன் தகுதியானவனாக இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இப்பொழுதே சொல்லிக்கொள்ள வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது வெறுமனே குப்பைகளை அள்ளுவதும் வீதிகளுக்கு விளக்கு போடுவதும் மட்டும் அந்த சபையின் விடயம் அல்ல. உள்ளூராட்சி மன்றத்திலே எந்த ஒரு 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 வர்த்தக நிலையம் என்று சொன்னாலும் சரி, எந்த ஒரு அபிவிருத்தியை செய்வதுன்னு சொன்னாலும் சரி, உள்ளூராட்சி மன்றம் தான் முக்கியமான பங்களிப்பு செய்கிறது. குறிப்பாக நாங்கள் உள்ளூராட்சி மன்றத்திலே புதிதாக சந்தைகளை கட்டலாம், அதே போல கண்காட்சி கூடங்களை திறக்கலாம், அதே போல வர்த்தக சந்தைகளை நடாத்தலாம், அதே போல சுற்றுலா மையங்களை துறக்கலாம். வவுனியா, மட்டக்களப்பு என்று சொல்லி பல் மட்டக்களப்பு மாநகர சபையெல்லாம் பல்வேறுபட்ட வேலை வேலைகளை செய்கிறது. அப்படியான வேலை திட்டங்கள் trincomalee யிலே இல்லை. trincomalee நகரசபை மாநகர சபையாக மாறி இருக்கிறது. அப்ப மாநகர சபையாக மாறக்குள்ள மக்கள் சனி ஞாயிறுகளிலே அந்த இடத்தை உள ரீதியாக உள திருப்திக்காக பாவிப்பதற்காக ஒரு இடங்கள் இங்கு இல்லை. அதே நேரம் மக்கள் உள திருப்தியாக உள திருப்திக்கு செல்லக்கூடிய இடமாகவும் இருக்க வேண்டும், வருமானம் ஈட்டக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். இப்படியான இடங்கள், அது சுற்றுலா மையங்கள், குளங்களை மையப்படுத்தியான அபிவிருத்தி சார்ந்த சுற்றுலா மையங்கள் எல்லாம் trincomalee யில் பெருமளவில் இல்லை. இப்படியான திட்டங்கள் இல்லாதவர்கள் தான் பெருமளவிலே இந்த சபைகளுக்கு களமிறங்கி இருக்கிறார்கள். அவர்கள் களத்திற்கு வந்து தங்களது குடும்ப ஏற்றத்தையும் தங்களுக்கான வாகனத்தையும் வாகன பெர்மிட்டையும் பார் பெர்மிட்டையும் பெற்றுக் கொள்வதற்காக இவர்கள் களமிறங்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். நாங்கள் பெருமளவிலே பிரிட்டன் தடை விதித்திருக்கிறது என்று சொல்லி பெருமளவு தமிழர்கள் சந்தோஷப்பட்டாலும் தீர்வுகள் வருவதற்கு முதல் தமிழர்கள் உயிரோடு இருக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே ஒருபுறம் அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.